வணக்கம். ஜனவரி மாதம் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமைங்கிறது செவ்வாய் பகவானுக்கும் உரியது, கேது பகவானுக்கும் உரியது. செவ்வாய் எந்த ராசியில் இருக்கிறார், எந்த நட்சத்திரத்தில், கேது பகவான் எந்த ராசியில் எந்த நட்சத்திரத்தில், இதெல்லாம் சேர்த்து தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். கேது பகவான் இன்னும் ஒரு 9 மாதத்திற்கு பல உதவிகளை சில ராசிகளுக்கு தான் செய்கிறார். நான்கே நான்கு ராசிகளுக்கு தான் கேது பகவான் இன்னும் கிட்டத்தட்ட தோராயமாக 8லேருந்து 9 மாதத்துக்கு உதவி செய்கிறார். அந்த ராசிகள் எவை? மீனம். மீனத்துக்கு எதிரி தொல்லையை, கடன் தொல்லையை, வியாதி தொல்லையை குறைக்கிறார். ஆமாம். மேஷத்துக்கு கோயில் போகிற வாய்ப்பை கொடுக்கிறார். ஆம். துலாமுக்கு லாபத்தை பெருக்கிறார். மிதுனத்துக்கு எதிர்பாரா உதவிகளை அதிகப்படுத்துகிறார், அதிர்ஷ்டத்தை அதிகப்படுத்துகிறார். மீதமுள்ள 8 ராசிகளுக்கு தொல்லை பண்றார். ஆமாம் சார், கேது தொல்லை எப்படி குறைக்கிறது? விநாயகருக்கு தீபம் போடணும். விநாயகர் அகவல் ஔவையார் அருளியது, சீதக்கிழமை செந்தாமரைப்பும் பாதச்சலப்பு பலை செய்பாடன்னு ஆரம்பிக்கும். அதை படித்து பார்க்கறது இதுதான் நல்லது. பொதுவாக வீட்டுக்கு ஒருத்தராவது, வீட்டுக்கொருவர் முருகப்பெருமான் கோயிலில் தீபம் போட்டுறது நல்லது. திங்கள் செவ்வாய் 2 நாளுமே சேர்த்து நாங்கள் பலன் சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்திக்கோங்க. மேஷராசிக்கார நேயர்களே, 2 நாளுமே சூப்பர். திங்கள் செவ்வாய் 2 நாட்களும் 3 நட்சத்திரத்திற்கும் உங்கள் பிறவி பலமான தைரியமும் சுறுசுறுப்பும் வேகமும் வெற்றியை தரும், நிம்மதியை தரும், சந்தோஷம். திருஷ்டி இருக்கு, வழிபாடு பண்ணிக்கிறது நல்லது. அனுகூலமான எண் 2 7 தெற்கு மேற்கு வெள்ளை மஞ்சள் திங்கள். 3 9 வடக்கு கிழக்கு சிவப்பு வெள்ளை செவ்வாய். 2 நாளும் உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது. அதுக்கு என்ன செய்யறது? 2 நாளும் விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. 2 நாளும் மனசுக்குள்ள சில மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கிறது நல்லது. அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஆமாம். குறிப்பாக உங்கள் மேலே பொறாமையுள்ள ஆள் உங்கள் கண்ணில் பட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு இந்த மந்திரத்தை உள்ளுக்குள்ளே சொல்லிடுங்க. அந்த அப்படியே கெட்ட சக்தியை தடுத்துடலாம். ஓம் தத்தாத்திரேயரே போற்றி, துர்வாசரே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி, பூமாதேவியே போற்றி, பாமாதேவியே போற்றி, பரத்வாஜரே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லணும். 2 நாளும் 2 நாளும் 2 நாளும் பாலகுமாரன் எழுதியிருக்கிற உடையார் புத்தகம் கோயிலில் இருந்து ஒரு காமணி நேரம் ஏதாவது ஒரு பகுதியை படித்து பாருங்க. ஏழைகளுக்கு பசியாத்துங்க, சிக்கன சிரமம் பார்க்காம குலதெய்வத்தை நினச்சி பண்ணுங்க. திருஷ்டி உங்கள் மேலே இருக்காது, அப்படியே பிச்சுட்டு போயிடும். ஊரு கண்ணு, உறவு கண்ணு, கொல்லி கண்ணு எல்லாம் அப்படியே அவிஞ்சு போயிடும் கண்ணா. ஆமாம், பார்த்துக்கங்க.
ரிஷபராசிக்கார நேயர்களே, திங்கள் செவ்வாய் 2 நாளுமே சூப்பர், பிரமாதம், கலகுறீங்க, வெற்றி. உங்கள் பிறவி பலமான தைரியமும் சுறுசுறுப்பும் பெருந்தன்மையும் ஜெயிக்கும். பண விஷயத்தில் உயர்வு வரும், நிம்மதி உண்டு. 3 நட்சத்திரத்திற்கும் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், சந்தேகம் வேண்டாம். அப்புறம் என்னங்க, கலக்குங்க, பிரமாதங்க. அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு வெள்ளை மஞ்சள் திங்கள். 2 1 வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம் செவ்வாய். 2 நாளும் உங்க மேல ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது. அதுக்கு என்ன செய்யறது? 2 நாளும் விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. 2 நாளும் மனசுக்குள்ள சில மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கிறது நல்லது. அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஆமாம், குறிப்பாக உங்கள் மேலே பொறாமையுள்ள ஆள் உங்கள் கண்ணில் பட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு இந்த மந்திரத்தை உள்ளுக்குள்ளே சொல்லிடுங்க. அந்த அப்படியே கெட்ட சக்தியை தடுத்துடலாம். ஓம் தத்தாத்திரேயரே போற்றி, துர்வாசரே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி, பூமாதேவியே போற்றி, பாமாதேவியே போற்றி, பரத்வாஜரே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லணும் 2 நாளும். 2 நாளும் 2 நாளும் பாலகுமாரன் எழுதியிருக்கிற உடையார் புத்தகம் கோயிலில் இருந்து ஒரு காமணி நேரம் ஏதாவது ஒரு பகுதியை படித்து பாருங்க. ஏழைகளுக்கு பசியாத்துங்க, சிக்கன சிரமம் பார்க்காம குலதெய்வத்தை நினச்சி பண்ணுங்க. திருஷ்டி உங்கள் மேலே இருக்காது, அப்படியே பிச்சுட்டு போயிடும். ஊரு கண்ணு, உறவு கண்ணு, கொல்லி கண்ணு எல்லாம் அப்படியே அவிஞ்சு போயிடும் கண்ணு. ஆமாம், பார்த்துக்கங்க. மிதுன ராசிக்கார நேயர்களை, திங்கட்கிழமை சிறப்பாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை. தேவையற்ற பேச்சு, தடுமாற்றம், குழப்பம் அதிகம். எனவே கவனம், பொறுமை, நிதானம். அனுகூலமான எண் 3 தெற்கு வெள்ளை. பரிகாரம் பண்ணிக்கணும், முக்கியம். பொறுமை, பணிவு அவசியம். செவ்வாய்க்கிழமை சூப்பர், வெற்றி, உயர்வு, சந்தோஷம். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். உயர்வு உண்டு, ஜெயிப்பு உண்டு. பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம் ஜெயிக்கும். அனுகூலமான எண் 3 7 தெற்கு மேற்கு வெள்ளை சிவப்பு. திங்கட்கிழமை விநாயகருக்கு கட்டாயம் தீபம் போட்டுடணும். ஓம் ரோஹிணி தேவியே போற்றி, கிருத்திகா தேவியே போற்றி, பூமாதேவியே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் மனசில் ஓடணும். சங்கடமாக இருக்கிறப்ப சொல்லி பாருங்கள், நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. பசுமாடு, நாய், காக்கை இவங்களுக்கெல்லாம் குலதெய்வத்தை நினச்சி பசியாத்துங்க. ஏழைகளுக்கு வெள்ளை துணியை தானமாக கொடுத்துருங்க. அபிராமி அந்தாதி முடிஞ்ச அளவு பாட்டு கோயிலில் இருந்து படித்து பாருங்க. இதை செஞ்சிருங்க. இது திங்கக்கிழமை. செவ்வாய்க்கிழமை என்ன சார் பண்ணுறது? செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு திருஷ்டி இருக்குது. அதனால் முருகன் கோயிலில் ஒரு தீபத்தை போடுங்க. பாம்பன் சுவாமிகள் அருளி இருக்கிற பகை கடிதல் புத்தகம் படித்து பாருங்க. ஏழைகளுக்கு பசியாத்துங்க, போதும், உங்கள் திருஷ்டி கழிஞ்சு போயிடும். சூப்பர்.
கடகராசிக்கார நேயர்களே, திங்கள் செவ்வாய் 2 நாளுமே வெற்றி, சிறப்பு, உயர்வு, நிம்மதி, சந்தோஷம், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, அனுசரித்து போகிற குணம் ஜெயிக்கும். எப்படி தண்ணி அந்த பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி வடிவத்தை மாற்றுதோ அப்படி மாற்றி அவர்கள் நிம்மதிக்காக பேசி ஜெயிக்கிறீர்கள். வெற்றி. அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை. செவ்வாய் 2 1 வடக்கு கிழக்கு வெள்ளை சிவப்பு. 2 நாளும் உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது. அதுக்கு என்ன செய்யறது? 2 நாளும் விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. 2 நாளும் மனசுக்குள்ளே சில மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கிறது நல்லது. அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஆமாம், குறிப்பாக உங்கள் மேலே பொறாமையுள்ள ஆள் உங்கள் கண்ணில் பட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு இந்த மந்திரத்தை உள்ளுக்குள்ளே சொல்லிடுங்க. அந்த அப்படியே கெட்ட சக்தியை தடுத்துடலாம். ஓம் தத்தாத்திரேயரே போற்றி, துர்வாசரே போற்றி, அனுசுயாதேவியே போற்றி, பூமாதேவியே போற்றி, பாமாதேவியே போற்றி, பரத்வாஜரே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லணும். 2 நாளும் 2 நாளும் 2 நாளும் பாலகுமாரன் எழுதியிருக்கிற உடையார் புத்தகம் கோயிலில் இருந்து ஒரு காமணி நேரம் ஏதாவது ஒரு பகுதியை படித்து பாருங்கள். ஏழைகளுக்கு பசியாத்துங்க, சிக்கன சிரமம் பார்க்காம குலதெய்வத்தை நினச்சி பண்ணுங்க. திருஷ்டி உங்கள் மேலே இருக்காது, அப்படியே பிச்சுட்டு போயிடும். ஊரு கண்ணு, உறவு கண்ணு, கொல்லி கண்ணு எல்லாம் அப்படியே அவிஞ்சு போயிடும் கண்ணு. ஆமாம், பார்த்துக்கங்க. சிம்ம ராசிக்கார நேயர்களே, 2 நாளுமே சிறப்பு. திங்கள் செவ்வாய் 2 நாளுமே வெற்றி, உயர்வு. உங்களோட பிறவி பலமான கெத்து, அலட்டல், கர்வம் எல்லாம் ஜெயிக்கும். ஆளுமை ஜெயிக்கும், தன்மானம் ஜெயிக்கும், சுயமரியாதை வெற்றி பெறும். அப்புறம் என்ன ஏங்க, கெட்ட குணமே ஜெயிச்சிட்டா நல்ல குணம், நல்ல குணமே தோத்துட்டா கெட்ட குணம். அப்படி தானேங்க, அப்படி தானே பார்க்குறோம். இன்றைக்கி உங்களுக்கு இந்த 2 நாளுமே வெற்றி, உயர்வு, சந்தோஷம் உறுதி. அனுகூலமான எண் 3 6 வடக்கு கிழக்கு வெள்ளை மஞ்சள் திங்கள். 2 1 தெற்கு மேற்கு வெள்ளை சிவப்பு செவ்வாய். கன்னிராசிக்கார நேயர்களை, செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் 4:30 மணி வரைக்கும் சந்திராஷ்டமம். திங்கள் கிழமை முழுக்க செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் 4:30 வரைக்கும் சந்திராஷ்டமம். அசைவ உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாது, வழக்கமான வேலைகளை மட்டும்தான் செய்யணும். அனுகூலமான எண், திசை நிறம் 3 நட்சத்திரத்துக்கும் இல்லை. சார் நட்சத்திரப்படி ஒரு நாள், இந்த நட்சத்திரத்துக்கு ஒரு நாள், இந்த நட்சத்திரத்துக்கு அடுத்த நாள்னா எங்கள் கணிப்பு நாங்கள் அப்படி ஒத்துக்கலை. 3 நட்சத்திரத்துக்கும் திங்கள் கிழமை முழுக்க செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் 4:30 வரைக்கும் மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது. நல்லது கெட்டதாக தெரியும், கெட்டது நல்லதாக தெரியும். ஜாக்கிரதை ஜாக்கிரதை ஜாக்கிரதை. செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் 4:30 மணிக்கு அப்புறம் உங்களுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, பரவாயில்ல.
சாயந்தரம் 6 மணிக்கு அப்புறம் நல்லா இருக்குது. அனுகூலமான எண் 2, தெற்கு வெள்ளை, சாயந்தரம் 6 மணிக்கு அப்புறம். நல்லா புரிஞ்சுங்க, எங்கள் கணிப்பு இப்படிதான். 2 நாளுமே திங்கள் செவ்வாய் 2 நாளுமே காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள ஓம் ஓம் அருக்கனே போற்றி, அத்திரிமுனிவரே போற்றி, அப்பூதி அடிகளே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி, அதிதி தேவியே போற்றி. இந்த மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். மனசு சங்கடமாக இருக்கிறப்பெல்லாம் அதை சொல்லுங்கள், நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. 2 நாளும் கோயிலில் இருந்து ஜெயமோகன் அவர்கள் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இருக்குது, வெய்யோங்கிற பகுதியை படித்து பாருங்கள். அதெல்லாம் பண்ணிங்கன்னா கெட்டது தடுக்கப்படும், தோல்வி வராது, உறுதி. 2 நாளும் செஞ்சிருங்க. துளாராசிக்கார நேயர்களை, திங்கக்கிழமை சூப்பர் வெற்றி, உயர்வு, சந்தோஷம் நல்லா இருக்குது, பிரமாதம், கலகுறீங்க, நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், சூப்பரு. உங்கள் பிறவி பலமான பெருந்தன்மை, எதிரிகளுக்கு கூட உதவுகிற குணமெல்லாம் ஜெயிக்கும். நல்ல நாள், சந்தோஷம். அனுகூலமான எண் 2, 3, தெற்கு மேற்கு, வெள்ளை சிவப்பு. செவ்வாய்க்கிழமை பகல் 1 மணியிலிருந்து உங்களுக்கு மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்கிறது குறைஞ்சு போயிடும். அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும். நல்லது கெட்டதாக தெரியும், கெட்டது நல்லதாக தெரியும். எனவே செவ்வாய்க்கிழமை பகல்ல இருந்து அசைவ உணவு வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம், ஜாக்கிரதை. புதன் வியாழன் வரைக்கும் சந்திராஷ்டமம். 3 நட்சத்திரத்துக்கும் சுவாதி, சித்திரை, விசாகம். அனுகூலமான எண் திசை நிறம் செவ்வாய்க்கிழமை பகல் 1 மணி வரைக்கும் 2, தெற்கு வெள்ளை. பகல் 1 மணியிலிருந்து அனுகூலமான எண் திசை நிறம் இல்லை இல்லை இல்லை, ஜாக்கிரதை, முக்கிய முடிவுகள் கூடாது. திங்கட்கிழமை உங்களுக்கு ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு. அதனால் விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. ஓம் பிறை சூடனே போற்றி, பித்தனே போற்றி, பிரகலாதனே போற்றி, பீஷ்மரே போற்றி. இந்த மந்திரத்தை மொத்தம் அப்பப்போ சொல்லிட்டு இருங்க. திருஷ்டிக்கு கவசமாக இருக்கும். ஆமாம், ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுத்துருங்க. இதை திங்கட்கிழமை பண்ணிவிடுங்க. செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு சந்திராஷ்டமத்தோட பாதிப்பு இருக்குது. அதனால் காலையில் விநாயகருக்கு, ராத்திரி முருகப்பெருமானுக்கு தீபம் போட்டுருங்க. பாம்பன் சுவாமிகள் அருளி இருக்கிற பகை கடிதல், அப்புறம் சண்முக கவசம் காலையில் ஒரு தடவை, ராத்திரி ஒரு தடவை படித்து பார்த்துருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு பசியாத்திருங்க. இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா வெற்றி வராது, தோல்வியை தடுத்துடலாம். நல்லது நடக்காது, கெட்டதை தடுத்துடலாம். சந்திராஷ்டமங்கிறதுனால நல்லதோ வெற்றியோ வராது. மற்றதை நெகட்டிவ் சைடை பிளாக் பண்ணிடலாம். அதுக்கு தான் இதை செய்ய சொல்கிறோம், சொல்ல சொல்கிறோம். மந்திரத்தை ஞாபகம் வச்சுக்கோ.
விருச்சிக ராசிக்கார நேயர்களே, திங்கள் செவ்வாய் 2 நாளுமே சூப்பர், வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். கலகுறீங்க, சந்தோஷம், நல்ல நாள், வாழ்க்கை வளமாகும், உயர்வு உண்டு. 2 நாளுமே வெற்றி. உங்கள் சுறுசுறுப்பு வேகம் ஜெயிக்கும். அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை திங்கள், 2 1 கிழக்கு மேற்கு வெள்ளை சிவப்பு செவ்வாய். ஏகப்பட்ட திருஷ்டி உங்கள் மேலே. அதனால் மனசுக்குள்ளே சில மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் அங்காரகனே போற்றி, அருக்கனே போற்றி, அம்புலியே போற்றி. இந்த மந்திரம் 2 நாளும் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். அபிராமி அந்தாதி கோயிலிருந்து படித்து பாருங்க. பருத்தியூருக்கே சந்தானராமன் விளக்குரை எழுதி பூங்கொடி பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. கிரி புத்தக நிலையம் எல்லா ஊர்லேயும் இருக்குது, கேட்டு பாருங்க, அங்கே கிடைக்கும் அந்த புத்தகம். குலதெய்வத்தை நினச்சி ஏழைகளுக்கு பசியாக தீருங்க 2 நாளும். ஆமாம், உங்கள் மேலே இருக்கிற வைத்தறிச்சல் இல்லாமற் போகும், உறுதி, திருஷ்டி இல்லாமல் போகும். ஆமாம், செஞ்சிருங்க, நல்லது. தனுசு ராசிக்கார நேயர்களை, 2 நாளுமே சிறப்பாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம், வழிபாடு முக்கியம், கோபம் அதிகம், தேவையற்ற பேச்சு அதிகம், நிதானம், பொறுமை, வீண் செலவு அதிகம், ஜாக்கிரதை. ஆமாம், பணிஞ்சு பேசணும். செலவு விஷயத்தில் ஒரு தடவைக்கு 2 தடவை யோசித்து பண்ணணும். ஆம். அனுகூலமான எண் பரிகாரம் பண்ணிக்கிட்டா 2 தெற்கு வெள்ளை திங்கள், 6 தெற்கு சிவப்பு செவ்வாய். 2 நாளுமே திங்கள் செவ்வாய் 2 நாளுமே காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள ஓம் ஓம் அருக்கனே போற்றி, அத்திரிமுனிவரே போற்றி, அப்பூதி அடிகளே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி, அதிதி தேவியே போற்றி. இந்த மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். மனசு சங்கடமாக இருக்கிறப்பெல்லாம் அதை சொல்லுங்கள், நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. 2 நாளும் கோயிலில் இருந்து ஜெயமோகன் அவர்கள் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இருக்குது, வெய்யோங்கிற பகுதியை படித்து பாருங்கள். அதெல்லாம் பண்ணிங்கன்னா கெட்டது தடுக்கப்படும், தோல்வி வராது, உறுதி. 2 நாளும் செஞ்சிருங்க. மகர ராசிக்கார நேயர்களை, 2 நாளுமே சூப்பர், வெற்றி, உயர்வு, சந்தோஷம், பிரமாதமாக இருக்கும். கலகுறீங்க, நல்ல நாள். அப்புறம் என்ன, உங்கள் பிறவி பலமான கம்பீரம், ஆளுமை, பிடிவாதம், விடாமுயற்சி ஜெயிக்கும். நாள் நல்லா இருந்தால் பிடிவாதத்தை கூட விடாமுயற்சின்னு பாராட்டுவாங்க. நாள் நல்லா இல்லைன்னா விடாமுயற்சி கூட பிடிவாதங்க, வீம்புங்க அப்படிம்பாங்க. இந்த 2 நாளும் உங்களுக்கு சூப்பர் வெற்றி. அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு வெள்ளை மஞ்சள் திங்கள், 2 1 வடக்கு கிழக்கு வெள்ளை சிவப்பு செவ்வாய். ஏகப்பட்ட திருஷ்டி உங்கள் மேலே. அதனால் மனசுக்குள்ளே சில மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் அங்காரகனே போற்றி, அருக்கனே போற்றி, அம்புலியே போற்றி.
இந்த மந்திரம் 2 நாளும் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். அபிராமி அந்தாதி கோயிலிருந்து படித்து பாருங்க. பருத்தியூருக்கே சந்தானராமன் விளக்குரை எழுதி பூங்கொடி பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. கிரி புத்தக நிலையம் எல்லா ஊர்லேயும் இருக்குது, கேட்டு பாருங்க, அங்கே கிடைக்கும் அந்த புத்தகம். குலதெய்வத்தை நினச்சி ஏழைகளுக்கு பசியாக தீருங்க 2 நாளும். ஆமாம், உங்கள் மேலே இருக்கிற வைத்தறிச்சல் இல்லாமற் போகும், உறுதி, திருஷ்டி இல்லாமல் போகும். ஆமாம், செஞ்சிருங்க, நல்லது. கும்பராசிக்கார நேயர்களை 2 நாளும் சிறப்பாக இல்லை. வீம்பு, கர்வம், ஆணவம், அலட்டல் அதிகம். வழிபாடு முக்கியம், பொறுமை முக்கியம், பிரார்த்தனை முக்கியம். இல்லைன்னா மாட்டிக்குவீங்க. கவனமாக இருக்கணும், ஜாகிரதையாக இருக்கணும். 2 நாளும். அனுகூலமான எண் 2 தெற்கு வெள்ளை திங்கள், 7 தெற்கு சிவப்பு செவ்வாய். கவனம், பொறுமை, வழிபாடு முக்கியம். 2 நாளுமே திங்கள் செவ்வாய் 2 நாளுமே காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள ஓம் ஓம் அருக்கனே போற்றி, அத்திரிமுனிவரே போற்றி, அப்பூதி அடிகளே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி, அதிதி தேவியே போற்றி. இந்த மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். மனசு சங்கடமாக இருக்கிறப்பெல்லாம் அதை சொல்லுங்கள், நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. 2 நாளும் கோயிலில் இருந்து ஜெயமோகன் அவர்கள் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இருக்குது, வெய்யோங்கிற பகுதியை படித்து பாருங்கள். எல்லாம் பண்ணிங்கன்னா கெட்டது தடுக்கப்படும், தோல்வி வராது, உறுதி. 2 நாளும் செஞ்சிருங்க. மீனராசிக்கார நேயர்களே 2 நாளுமே சூப்பருங்க, கில்லிங்க, கலக்குறீங்க. எதிரிகளும் உதவி செய்வார்கள். ஏன்னா நீங்கள் எதிரிகளுக்கு உதவி செய்கிற ஆள். வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, நிம்மதி உண்டு, நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதம். அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு வெள்ளை சிவப்பு திங்கள், 2 1 தெற்கு மேற்கு வெள்ளை மஞ்சள் செவ்வாய். ஏகப்பட்ட திருஷ்டி உங்கள் மேலே. அதனால் மனசுக்குள்ளே சில மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் அங்காரகனே போற்றி, அருக்கனே போற்றி, அம்புலியே போற்றி. இந்த மந்திரம் 2 நாளும் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். அபிராமி அந்தாதி கோயிலிருந்து படித்து பாருங்க. பருத்தியூருக்கே சந்தானராமன் விளக்குரை எழுதி பூங்கொடி பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. கிரி புத்தக நிலையம் எல்லா ஊர்லேயும் இருக்குது, கேட்டு பாருங்க, அங்கே கிடைக்கும் அந்த புத்தகம். குலதெய்வத்தை நினச்சி ஏழைகளுக்கு பசியாக தீருங்க 2 நாளும். ஆமாம், உங்கள் மேலே இருக்கிற வைத்தறிச்சல் இல்லாமற் போகும், உறுதி, திருஷ்டி இல்லாமல் போகும். ஆமாம், செஞ்சிருங்க, நல்லது. நேயர்களே, திங்கள் செவ்வாய் 2 நாட்களுக்கும் சேர்த்து சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.